சார்பு பிரதமர் அவர்களை வரவேற்றதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் பீகார் வெற்றிக்கு பிறகு நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக தேர்வு ஆகுவதற்கு முன்னாலேயே வந்தது மிக்க மகிழ்ச்சி விவசாயிகளுக்காக வந்தது இன்னும் வெட்டிப்பு மகிழ்ச்சி எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களோடும் சேர்ந்து அவரை வரவேற்றதில் மட்டிப்பு மகிழ்ச்சி மட்டத்த மகிழ்ச்சி கோயம்புத்தூர் மதுரை அந்த பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழக மக்களுக்கு தேவையில்லை ஆனா இது அப்படி பிரச்சாரப்படுத்தப்படுகிறது இன்னைக்கு என்ன சொல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியிலதான் மத்தோவையில் வந்தது வந்தது அதனால அது விருப்பம் தான் அதுவும் என்ன முழுவதுமாக தடை செய்யப்படவில்லை அதுக்கான விவரங்கள் தான் கேட்கப்பட்டிருக்கிறது எல்லோரும் அதுக்கு சேர்ந்த முயற்சி செய்வோம் சிஎம் வந்து எதை தான் நான் ஒரு கேள்வி கேட்டேன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் யூபிஏ அரசாங்கத்தில் எத்தனை மெட்ரோ கொண்டு வந்தாங்க எத்தனை வந்தே பாரத் கொண்டு வந்தாங்க எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு அவர் பதில் சொல்லிட்டு தம்பி அதனாலதான் அவங்க ஆட்சி செய்யும் போது அஞ்சு அமைச்சர்கள் சொல்றாரு பாஜக இன்னைக்கு வந்து வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு கொடுக்கல எவ்வளவு பெரிய பொய் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த ஏர்போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இல்லையா போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது சமீபத்தில் தூத்துக்குடி ஏர்போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சு பதினோரு லட்சம் கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்ப ஒட்டு மொத்தமா முழு பூசணிக்காய் அப்படியே மறைச்சா எப்படி

பதற்றம் அதிகமாக இருக்கிறது எதிர்ப்புன்னு சொல்றதை விட அண்ணன் ஸ்டாலினுக்கு பதற்றம் அதிகமாக இருக்கிறது அந்த பதற்றத்துல ஏதாவது ஒன்று சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் அவர்கள் இருக்கிறது ஆனா மக்கள் எல்லோருக்கும் நல்லா தெரியும் ரயில பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும் மெட்ரோல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும் விமானத்தில் பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும் எல்லா பயணம் செய்யும் மக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிகள் இந்த பயணத்தை சுலூகமாக சுலபமாக வசதியாக ஆக்கியிருக்கிறது சொல்லட்டும் புதிதா அப்புறம் அதிகமா சொல்லுவாங்க அதனால அவர் விஜய்க்கு அவங்க புதியவர்களா இல்ல அவங்களுக்கு விஜய் புதியவரா இல்லா புதியவர் விஜய்க்கு அவங்க எல்லாம் புதியவங்களா இதெல்லாம் எல்லாம் சொல்லதான் செய்வாங்க

புயல் வலுவடைவு மட்டும் இல்ல கூட்டணி வலுவடைந்து கொண்ட தமிழ் தான் தன்றி